அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சாரம்சமான விஷயங்கள், அதில் வருகின்ற சில வரலாற்று பின்னணிகள் குறித்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒளிபரப்பப்படுகிறது. நிகழ்ச்சியின் நிறைவுக்கு பின்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் சார்பாக உரிய நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்பட உள்ளது. இன்றைக்கு பத்தொன்பதாவது ஜுசு வக்காலல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா என்று இந்த பத்தொன்பதாவது ஜுசு துவங்குகிறது. இந்த ஜுசுவிலே சூரத்துல் ஃபுர்கான் என்ற அந்த அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு பின்பாக சூரத்து ஷுஅரா ஷுஅரா என்ற அத்தியாயம் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு பின்பாக சூரத்துன் நம்ல் என்ற அந்த அத்தியாயமும் இடம்பெற்றிருக்கிறது. இத்தகைய உள்ளடக்கத்தை கொண்ட இந்த ஜுசுவிலே எண்ணற்ற விஷயங்கள் இதில் வருகின்ற வசனங்களின் வாயிலாக எடுத்து ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிபாஸௌ வன்னௌம சுபூத்தௌ வஜஅலன் நஹார நுஷூரா. உங்களுக்கு அவனே இரவை ஒரு ஆடையாகவும் உறக்கத்தை ஓய்வாகவும் ஆக்கினான், பகலை இயக்கமாகவும் ஆக்கினான். இந்த வசனத்தின் வாயிலாக இரவு என்பது ஓய்வெடுப்பதற்கு உண்டானது என்றும், அந்த ஓய்வு மனிதனுக்கு மிக முக்கியமானது என்றும், பகலில் மனிதன் தன் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வதற்குண்டான அந்த பொழுதை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா என்ற தொழுகைக்கு பின்பாக தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருப்பதை வெறுப்பான செயலாக பார்த்திருக்கிறார்கள்.
இஷா தொழுகை தான் இரவினுடைய தொழுகை. ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலே அந்த தொழுகையை தொழுது தொழுது விட்டோம். அதற்கு அடுத்தடுத்து உண்டான சுன்னத்துக்களையும் நிறைவேற்றி விட்டோம். இரவனுடைய உணவை முடித்துக்கொண்டு உறக்கத்திற்கு சென்று விட வேண்டும். அல்லது குர்ஆனை ஓதுவது, வணக்க வழிபாடுகள் செய்வது, இப்படி நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு அப்பாற்பட்டு இரவில் இந்த தொழுகையை நிறைவு செய்ததற்கு பின்பாக வீணாக பேசிக் கொண்டிருப்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் விழித்திருப்பதன் மூலமாக நன்மை கிடைத்தால் பரவாயில்லை, ஆனால் வீணான பேச்சுக்களை பேசிக் கொண்டிருப்பதனால் பாவம்தான் அதிகரிக்கிறது. அதோடு உடலுக்கு உண்டான ஓய்வை கொடுக்க முடியாத ஒரு நிலைக்கு அந்த மனிதர்கள் தள்ளப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலி ஐனிக்க அழைக்க ஹக்கன், உன்னுடைய கண்ணுக்கு என்று சில உரிமை இருக்கிறது. மனிதனாக பிறந்தால் ஒவ்வொரு மனிதரும் தன் கண்ணுக்கு உண்டான உரிமையை வழங்கிவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். கண்ணுக்கு உண்டான உரிமை என்ன? உரிய நேரத்திலே கண்களை உறங்க வைப்பது, அதாவது நாம் உறங்கி விடுவது. தேவையில்லாமல் தக்க காரணமின்றி விழித்து கொண்டிருந்து அதன் மூலமாக உடல் ரீதியான உண்டான பாதிப்பை ஒரு மனிதர் சந்திக்க கூடாது என்கின்ற கணக்கில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு உறக்கம் என்பது, இரவிலே தூங்குவது என்பது கண்ணுக்கு உண்டான கடமையை நிறைவேற்றுவது, அதில் நீங்கள் குறைவு செய்யாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இரவிலே ஒரு மனிதர் உறங்கியதற்கு பின்பாக மெலட்டோனின் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு சுரப்பி ஒன்று உடலில் சுரக்கிறது. இன்றைக்கு உடலியல் கூறு சார்ந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், சுமார் பதினோரு மணிக்கு மேல்தான் அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற மாதிரி உண்டான சுரப்பி சுரக்கிறது. அந்த பதினோரு மணிக்கு ஒருவர் உறங்கிவிட வேண்டும். அவர் உறங்கவில்லை என்று சொன்னால் அந்த சுரக்கக்கூடிய நேரம் வந்தபோது அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற மாதிரி உண்டான அந்த சுரப்பி வந்து பார்க்கிறது, இவர் கண்ணை மூடி உறங்கவில்லை என்று சொல்லி அந்த சுரப்பி சுரக்காமலேயே அப்படியே நின்று விடுகிறது.
அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற மாதிரி உண்டான அந்த சுரப்பி சுரக்கவில்லை என்று சொன்னால் மனிதனுக்கு உடலியல் ரீதியாக, இன்னும் சொல்ல போனால் மனநிலை ரீதியாக பல பாதிப்புகள் வருகிறது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார மையம் சொல்கிறது, ஒருவர் இரவிலே அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற மாதிரி உண்டான சுரப்பியை சுரக்க விடாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார், தூங்காமல் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கேன்சர் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று எச்சரிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக உரிய நேரத்திலே உறங்க வேண்டும், உங்கள் கண்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது நிறைவேறாத பட்சத்திலே மனிதர்கள் உடலியல் ரீதியாக எந்த அளவுக்கெல்லாம் பாதிப்பை சந்திக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தெளிவாக சொல்கிறது. பதினோரு மணிக்கு சுரக்க வேண்டிய அந்த சுரப்பி அந்த மனிதர் உறங்காமல் விழித்துக் கொண்டிருந்தால் சுரக்காமலேயே போய்விடுகிறது. இதன் விளைவாக அவர் மறுநாள் சோர்ந்து போய் காணப்படுவார். அவருக்கு உண்டான இயல்பான உண்டான அந்த ஆக்டிவேஷன் இருக்குமா இல்லையா, இயல்பாக உண்டான அந்த சுறுசுறுப்பு தன்மை அது இல்லாமல் இருக்கும். அதே போன்று அவர் மனநல ரீதியாக பாதிப்படைகிறார். பொதுவாக இந்த மனநலம் பாதிக்கப்படுறாங்கல்ல, அவங்கள மெடிக்கல் செக்கப்பு கூட்டு போனோம்னு சொன்னால் அந்த டாக்டர் எவ்வளவு நேரம் இரவுல தூங்குறாங்கன்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இரவுல தூங்குறதே இல்லைங்க. அப்போ தூங்குறேன்னு சொன்னால் அவருக்கு மனநல ரீதியான உண்டான பாதிப்பு இருக்கு அப்படின்னு ஈஸியான முறையில் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் எத்தனையோ நோயாளிகள் இரவிலே சரியாக உறங்கவில்லை என்று சொன்னால் அதனுடைய பாதிப்புகளை மறுநாள் பார்ப்பார்கள், மறுநாள் கண்கூடாக அறிவார்கள். எனவேதான் மருத்துவ ஆய்வு சொல்கிறது, உரிய நேரத்திலே உறங்கிவிட வேண்டும். அப்படி உறங்கிவிட்டால் உங்கள் உடலுக்கு தேவையான அந்த சுரப்பிகள் சுரந்து உங்களை பகல் காலத்திலே உற்சாகப்படுத்தி உங்களுடைய அலுவல்களை, உங்களுடைய பணிகளை செய்வதற்கு அது சரியான முறையிலே உடலியல் இயக்கத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. பகல் காலத்துல சம்பாதிக்க முடியும். பகல்ல தான் குடும்பத்து பெண்கள் தங்களுக்கு உண்டான பணிகளை, பணிவிடைகளை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த பகல் வேளையிலே அவர்கள் சுறுசுறுப்பாக இல்லை என்று சொன்னால் அந்த பணிகள் எல்லாம் பல வகையிலே பாதிப்படைகிறது. இன்னும் அந்த உலக சுகாதார மையத்திலே தெளிவுபடுத்துகிறார்கள், ஒருவர் இரவிலே பதினோரு மணிக்கு உறங்காமல் விழித்திருந்து பகல் முழுக்க அவர் உறங்கினார் என்று சொன்னால் இரவிலே உரிய நேரத்திலே உறங்குகின்ற போது கிடைக்கின்ற அந்த பலம் கிடைப்பதில்லை. நான் தான் சர்வ சாதாரணமாக எட்டு மணி நேரம் தூங்கிறேனே, ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கிறேனே, நான் தான் காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்குறேனே, ஒரு மணி வரைக்கும் விழிச்சிருந்தாலும் பன்னெண்டு மணி வரைக்கும் விழிச்சிருந்தாலும் எட்டு மணிக்கு தானே நான் எழும்புறேன் அப்படிங்கல நான் அந்த எட்டு மணி நேரம் உறக்கத்தை சரியா ஃபாலோ பண்றேனே அப்படின்லாம் சொல்றாங்களா இல்லையா? அப்படி அல்ல. பதினோரு மணிக்கு கண்ணயர்ந்து உறங்கிவிட வேண்டும். அதிகாலையிலே சூரியன் உதயத்திற்கு முன்பாக எழுந்து விட வேண்டும். இதற்குள்ளே தான் இந்த எட்டு மணி நேரமோ ஏழு மணி நேரமோ கணக்கு பார்க்க வேண்டுமே தவிர சூரிய உதயத்திற்கு பின்பாக அவர் உறங்கியதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது. இஸ்லாம் மிக தெளிவாக வழிகாட்டி தந்திருக்கு. உறக்க நிலையை மிக தெளிவாக வழிகாட்டி தந்திருக்கிறது. இரவிலே நீங்கள் இஷாவுக்கு பின்பாக சாப்பிட்டு விட்டு உறங்கி விடுங்கள். அதிகாலையிலே சுபுகு வேளையிலே எழுந்து நீங்கள் உங்களுடைய பணிகளை துவங்குங்கள். இரவு நேரத்தில் சில மாணவர்கள் மாணவிகள் கண் விழித்து படிப்பார்கள். அப்படி படித்துவிட்டு தங்களுடைய படிப்பு சுமை குறைந்ததாக எண்ணுவார்கள். இன்னைக்கு பொதுவா சயின்டிபிக்கா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இரவு முழுவதும் நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு பிரயோஜனத்தை தராது. மாறாக காலை நாலு மணிக்கு நீங்கள் எழும்பி நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் மன மனதில் அந்த கருத்துக்கள் ஆழமாக பதிந்துவிடும். இரவுல பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் எக்ஸாம் டேத்தில் சில பிள்ளைங்க படிப்பாங்க. ஆனா மிகப்பெரிய பேரறிஞர்கள், மிகச்சிறந்த மருத்துவர்கள் சொல்வது என்ன தெரியுமா? இரவிலே நீங்கள் எவ்வளவுதான் கண் விழித்து படித்திருந்தாலும், அப்படி படித்துவிட்டு காலையிலே நீங்கள் தாமதமாக எழுகின்றீர்கள் அல்லவா, நீங்கள் படித்தது எல்லாமே அது உங்களுடைய கவனத்திலே இருந்து விலகி போய்விடும். உங்களுடைய மனதிலே இருந்து அது மறைந்து போய்விடும். இரவிலே விரைவாக உறங்கிவிட்டு அதிகாலையிலே நான்கு மணிக்கு எழுந்து நீங்கள் படிக்க துவங்குங்கள். அப்போது படிக்கின்ற அந்த படிப்பு பச்சை மரத்திலே ஆணி அடித்ததை போன்று ஆழமாக உறுதியாக இருக்கும். உங்களுடைய தேர்வை எழுதுவதற்கு இலகுவான வழிவகுத்து கொடுக்கும். நல்ல மனநல சக்தியை மரண சக்தியை கொடுத்து நல்ல மனப்பாடம் உள்ள ஒரு நிலைப்பாட்டை உங்களுக்கு உருவாக்கி தருவோம்.
இரவிலே கண் விழித்து படிக்கின்ற போது மனதிலே பதியாத ஏராளமான விஷயங்கள் அதிகாலையிலே நான்கு மணிக்கு நீங்கள் எழுந்து படித்தீர்கள் என்று சொன்னால் அந்த படிப்பு உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து எண்ணற்ற வெற்றிகள் பெறுவதற்கு உங்களுக்கு துணை நிற்கும் என்று சொல்கிறார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூக்கத்தை தேவையின்றி நீங்கள் தாமதப்படுத்தாதீர்கள். ஒரு பயணத்திலே இருக்கிறோம், விழித்துத்தான் ஆக வேண்டும், அதெல்லாம் ஒரு நிர்பந்தம். எந்த தேவையுமே இல்லை வீணாக பேசிக் கொண்டிருப்பது, வீணாக மொபைல் போனை பார்த்து கொண்டிருப்பது, வீணாக இணையதளத்தில் இருப்பது, முகநூல் பக்கத்துக்குள்ளே சென்று உலாவிக் கொண்டிருப்பது, இதுவெல்லாம் உங்களுடைய உடலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தரும். நாம் நினைக்கிறோம் நல்ல நாலேஜ் கிடைக்குமே, இரவு தானே நமக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினை நினைப்போம். ஆனால் அது உங்களுக்கு உடலியலை பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல்னா நஹார நுஷூரா, பகல் பொழுதை உங்கள் இயக்கத்திற்கு உள்ளதாக ஆக்கினோம், பகலை இயக்கமுள்ளதாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். ஒருவர் சம்பாதிப்பதற்கு அதிகாலையிலே புறப்பட்டு செல்கின்றார் அல்லவா, அதில் இருக்கக்கூடிய விசேஷம் வேறு எதிலையுமே இருக்காது. ரொம்ப ஹாயா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு எழுந்துச்சு ஆபீஸ் போகிற ஆட்களையும் நீங்க பாருங்க, அதிகாலையில எழும்பி சுபுகை நிறைவேற்றி விட்டு கடை திறக்க போகிற ஆட்களையும் நீங்க பாருங்க, சம்பாத்தியத்துக்கு போகக்கூடிய ஆட்களையும் நீங்க பாருங்க. இன்னும் சொல்ல போனால் அதிகாலையிலே சுபுகுக்கு பின்பாக சுபுகை தொழுதுவிட்டு கூட உறங்கக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. சுபுகை தொழுதுவிட்டு கூட அந்த நேரத்திலே நீங்கள் உறங்காதீர்கள், அது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இரண பாக்கியத்தை, வாழ்வாதாரத்தை தடுக்கக்கூடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுகுக்கு பின்பாக சுபுகை தொழுதுவிட்டு உறங்கினார்களே, அவர்களை எழுப்பி உறங்குகின்ற நேரம் அல்ல, உன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய நேரம் என்று எழுப்பி விட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இது சுபுக தொழுதுட்டு தூ தூங்கக்கூடிய ஆள்களுக்கு உண்டான எச்சரிக்கை. ஆனா தொழுகாமையே எட்டு மணி பத்து மணி பதினோரு மணிக்கு எழும்புற ஆளாக இருக்காங்களா இல்லையா? சில ஆள் பார்த்தோம்னு சொன்னா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. நம்ம ஆபீஸ் தானே, நம்ம கடை தானே, நம்ம தோதுவாக்க. அப்படி அல்ல, நீ உன்னுடைய உடலை முதலில் பார்க்க வேண்டும்.
உடலுக்காக வேண்டி, உன்னுடைய உடலுக்காக வேண்டி உரிய நேரத்திலே நீ எழும்ப வேண்டும். நீ சூரியன் உதிக்கின்ற நேரத்திலே உறங்குவது பல்வேறு விதமான பாதிப்புகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு பேர் நல்லா தானங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா யாருக்கு பாதிப்பு வருமோ அவர்கள் அதில் இருந்து தப்பவே முடியாது. எனவே அருமையானவர்களே, அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வாயிலாக இரண்டு செய்திகளை சொல்லியிருக்கிறான். ஒன்று, வஹுவல்லதி ஜஅலலக்குமுல் லைல லிபாசான், இரவை ஒரு ஆடையாக நாம் ஆக்கியிருக்கிறோம். வன்னௌம சுபாத்தா, உறக்கத்தை ஓய்வாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறான். எனவே ஓய்வுக்குண்டான அந்த நேரத்திலே உறங்க வேண்டுமே தவிர வேறு எந்த அலுவல்களிலேயுமே ஈடுபடக்கூடாது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையான விஷயம் தொழுகை, இபாதத்து, வணக்க வழிபாடுகள், குர்ஆன் ஓதுதல், இந்த மாதிரி உண்டான நிலையிலே இருந்தால் அது வேறு விஷயம். தேவையில்லாமல் கதைப்பது, தேவையில்லாமல் வீண் பேச்சுக்களை பேசியிருப்பது, விழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி விழித்துக் கொண்டிருப்பது, இதுவெல்லாம் உடலியல் ரீதியான உண்டான பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எனவே இந்த விஷயத்திலே கவனமாக இருந்து இருந்து கொண்டு அல்லாஹு தாலா இரவை நமக்கு ஓய்வுக்குரிய நேரமாக, உறக்கத்திற்குரிய நேரமாக ஆக்கி தந்திருக்கிறான். அந்த நேரங்களிலே அல்லாஹ் வழிகாட்டி தந்த, அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டி தந்த முறைகளை பின்பற்றி நம்முடைய இரவு பொழுதை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். பகல் காலங்களிலே நம்முடைய வாழ்வாதாரத்தை தேட வேண்டும். பகல் காலங்களிலே மாணவ மாணவிகள் தங்களுக்கு உண்டான அந்த கல்விக்கு தேவையானவற்றை படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதிகாலையில் எழுந்து படிக்க வேண்டும். இரவு முழுக்க படிப்பது மிகப்பெரிய பயன்பாட்டை கொடுக்காது. அதிகாலையில் எழுந்து தொழுதால் அது மிக பிரம்மாண்டமான பயன்பாட்டை கொடுக்கும். இது நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவனுடைய குர்ஆனுடைய வழிகாட்டு முறைகளை பின்பற்றி வாழ்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.